நம்ம என்ன இவர் வந்து இன்னைக்கு தோட்டத்துக்குள்ள இருக்காருன்னு பாக்குறீங்களா? இங்க பாருங்க, செம்போடைய கதிரு இருக்கு. இந்த கதிருக்குள்ளதான் எட்நூறு வருடம் பழமையான ஒரு பொக்கிஷமான ஒரு சிவலிங்கமானது இந்த இடத்துல இருக்குதுங்க. ஆமாங்க, ரொம்ப பிரம்மாண்டமான சிவலிங்கம். பாருங்க எப்படி இருக்காருன்னு. சுத்தி வந்து விவசாய இடம். இந்த விவசாய இடத்துல வந்து நம்ம சுவாமி வந்து அவ்வளோ அழகா அற்புதமா வந்து சுவாமி சென்ட்ரல்ல இருக்காருங்க. இந்த சாமியை வந்து விரைவில் சுவாமியை பிரதிஷ்டையானது கண்டிப்பா நடப்படுங்க. ஆமாங்க, இது ஊர் மக்கள் கூட பேசி இந்த சுவாமியை வழிபாடுக்கு கொண்டு வந்துடலாங்க. சிவாய நம. ஆற்காட்டுல இருந்து உங்கள் விஜய். இந்த சுவாமி எங்க இருக்குன்னா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் ம், ஆற்காடு குப்பம் என்ற கிராமத்தில் பக்கத்துல தாங்க ஒரு விவசாய இடத்தில் அமைஞ்சதாங்க. எட்நூறு வருடம் பழமையான இந்த சிவலிங்கமானது விரைவில் பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளதுங்க. ஆமாங்க, சிவாய நம்ம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. விஜய் தமிழ் மிஸ் பண்ணாத பாருங்க. சிவன் பாதத்தை கொண்டாடுவாங்க எல்லாரும் சேர்ந்து. சிவாய நம, சிவாய நம. அழகான அற்புதமான எங்க அப்பா ஈசன் சிவபெருமானு எல்லாம் உச்சி வெயில்ல இருக்காருங்க. சிவாய நம.